நிறைவாக பத்திரம் கிடைத்தது. இந்த பத்திரத்தை ஒப்புக் கொடுப்போம்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து
பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே.
வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றுக் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவது போல
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
துவக்கத்திலிருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றிருப்பதாக. ஆமென்.
ஆமென். ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணக பாதையில் அழைத்தருளும்.
ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், எங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றியருளும், எல்லா ஆன்மாக்களையும் விசேஷமாக யார் மீது ஆன்மாக்களும் திருப்பாத்திரம் சேர்த்தருளும்.
உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும்.
அதிதூரா நட்சத்திரமிக்கேலே தேவதூரா நட்சத்திர கபேலே ரப்பேலே அப்போஸ்தலர் ஆயப்புரை சின்னப்புரை அல்லப்புரை நாங்கள் எத்தனை நீச பாவிகளாக இருந்தால் நாங்கள் வேண்டிக் கொண்ட 53 மணி ஜெபத்தையும் மூர்த்தி ஒன்றாக கூட்டி பரிசுத்த மாதாவின் பாதத்தில் பாத காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்றோம்.
வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே.
இந்த ஜெபத்தின் பயனாக பாவிகள் மனம் திரும்பும்படியாக முத்திரைக்கு நிலையில வேதனை இருந்த ஆன்மாக்கள் மோட்சம் பெறும்படி ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்புக்குரிய மக்களை, இப்பொழுது நம்முடைய பங்கினுடைய பாதுகாவலியாகிய தூய லூர்து அன்னையுடைய திருக்கொடி நம்முடைய பாசத்துக்குரிய பெரும் தந்தை எஸ்ஆர்கே அவர்கள், நம்முடைய செங்கல்பட்டு மறை மாவட்டத்தின் ஆயரின் பொது பதில் குரு அவர்கள் திருக்கொடி ஏற்றிருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக நம்முடைய மரியன்னையின் மன்றாட்டு மாலை இப்பொழுது வாசிக்கப்பட இருக்கிறது. இது இந்த ஆண்டு நாம் புதிதாக உருவாக்கியிருக்கிற திருக்கொடி. ஒருவேளை உங்களிலே யாராவது ஏதாவது வேண்டுதல் வைக்க வேண்டும் என்று விரும்பினா எல்லாரும் வராதீங்க. யாராவது ரொம்ப அந்த வீடியோ கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. உங்களை யாராவது இந்த வீடியோ கட் பண்ணுங்க, வெளியே போங்க, இருங்கம்மா, மன்றாட்டு சொல்லாதீங்க.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
உங்களை யாராவது வேண்டுதல் வைக்க விரும்பினால் திருக்கொடியை பிடித்துக் கொண்டு நிற்கும்படி அன்போடு வேண்டிங்க.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கொடியை பிடிச்சு நில்லுங்க.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ரொம்ப யாராவது உடல் ஆரோக்கியம் ஏதாவது வரன் அப்படி வேண்டி இருக்கிறவங்க மட்டும் திருக்கொடியை பிடிச்சு நில்லுங்க.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கின்ற தந்தையாம் இறைவா,
கொடியை தொட்டுங்க, தொட்டு போயிடுங்கம்மா. வேண்டின்னு வாங்க. மன்றாட்டு மாலை நான் உன்னை கொடி மந்திரிக்கல, இருங்க. தொட்டுட்டு நீங்க வேண்டின்னு போயிடுங்க. கொடி இன்னும் மந்திரிக்கல. விளையாட்டுக்கா போக வேணா, ரொம்ப வேண்டுதல் வைக்கிறவங்க மட்டும் வாங்க. இருங்கப்பா, இன்னும் கொடி மந்திரிக்கலப்பா, இருங்கப்பா.
போறாங்க.
ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக மேல் இரக்கமாயிரும்.
தூய ஆவியாகிய இறைவா, புனித மரியாயே, இறைவனுடைய புனித மாதாவே, கன்னியர்கள் உத்தம புனித கன்னிகையே, கிறிஸ்துவனுடைய மாதாவே, தேவ வர பிரசாதத்தின் மாதாவே, மகா பரிசுத்த மாதாவே, அஞ்சற்ற விரதியாய் இருக்கின்ற மாதாவே, பழுதற்ற கன்னியாய் இருக்கின்ற மாதாவே, கன்னி தூய்மை கெடாத மாதாவே, மகா அன்புக்கு பாத்திரமாய் இருக்கின்ற மாதாவே, ஆசிரியர்க்குரிய மாதாவே, நல்ல ஆலோசனை மாதாவே, கிறிஸ்தவர்களுடைய மாதாவே, பக்தர்களுடைய மாதாவே, மகா புத்துடைத்தான கன்னிகையே, மகா வணக்கத்திற்குரிய கன்னிகையே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிரகாசமாய் துதிக்கப்பட்ட யோகியமாய் இருக்கின்ற கன்னிகையே, சக்தியுடையவளாய் இருக்கின்ற கன்னிகையே, தயையுள்ள கன்னிகையே, விசுவாசியாய் இருக்கின்ற கன்னிகையே, தர்மத்தின் கண்ணாடியே, ஞானத்துக்கு இருப்பிடமே, எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே, ஞான பாத்திரமே, அஞ்சற்ற பக்தியுடைத்தான பாத்திரமே, மத கொண்ட ரோஜா மலரே, தாவீது ராஜாவுடைய ஒப்பரிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தங்கமயமாய் இருக்கின்ற ஒப்பரிகையே, சொர்ணமயமாய் இருக்கின்ற ஆலயமே, வாக்குத்தத்தின் பெட்டியே, பரலோகத்தினுடைய வாசலே, விடியற் காலத்தின் நட்சத்திரமே, வியாதிகாரருக்கு ஆரோக்கியமே, பாவிகளுக்கு அடைக்கலமே, கஷ்டப்படுகிறவர்களுக்கு தேற்றுறவே, கிறிஸ்தவர்களுடைய சகாயமே, சம்மனசனுடைய ராக்கினியே, இறை வாக்கினருடைய ராக்கினியே, மறை சாட்சிகளுடைய ராக்கினியே, தூதியர்களுடைய ராக்கினியே, கன்னியர்களுடைய ராக்கினியே, அனைத்து புனிதர்களுடைய ராக்கினியே, ஜென்ம பாவமின்றி உற்பவித்த ராக்கினியே, பரலோகத்துக்கு ஆரம்பமான ராக்கினியே, திரு ஜெபமாலையின் ராக்கினியே, சமாதானத்தின் ராக்கினியே, உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
இந்தாம்மா, நீ எடுமா, கை வலிக்குதுமா, கை வலிக்குதுமா.
இறைவனுடைய புனித மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களை நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீ பரமுகமதையும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் மோட்சமுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துகளும் நின்று எங்களை எப்போதும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி ஆகும்படி தூய அன்னையே எங்களுக்காக வந்து ஜெபிப்போமாக. இறைவா, முழு மனதோடு தொண்டனாக விழுந்து கிடக்கின்ற இந்த குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னியான மரியாளுடைய வேண்டினாலே சகல சத்துருவின் கற்பனை நின்று பிரசனாய் தயவு செய்து ரட்சியும். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்க்க எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலுடைய திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கின்ற இந்த கொடியை நீர் ஆசீர்வதித்தருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணக நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும்
உம்முடைய திருமகன் இயேசுடைய அன்பு இதயத்தை காணவும், இதோ இந்த பங்கினுடைய பாதுகாவலியாக இருக்கக்கூடிய லூர்து அன்னையினுடைய இந்த கொடியை வானிலே பறக்க விடும் பொழுது அந்த அன்னை வழியாக அநேக ஆசீர்வாதங்கள் இங்கே கூடி செபிக்கின்ற பிள்ளைகளுக்கும் இந்த பங்கு மக்களுக்கு நிறைவாக கிடைக்க செபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ பாதுகாவலியாக இருக்கக்கூடிய இந்த தாய் எல்லாரும் இவர்களை பரிந்து பேசக்கூடிய தாயாக, நோயிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அன்பு தாயாக, இந்த மக்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து ஆண்டவர்பால் அழைத்து செல்கின்ற அன்பு தாயாக இந்த விழா அமைய செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கொடியை ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் லூர்து அன்னையினுடைய திருக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. ஆமென்.
வாழ்க மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. Ave Maria, Ave Maria, Ave Maria, Ave Maria. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. Ave Maria, Ave Maria, Ave Maria, Ave Maria, Ave Maria, Ave Maria, Ave Maria. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. Ave Maria, Ave Maria, Ave Maria, Ave Maria, Ave Maria. மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க. அன்புக்குரியவர்களே, அனைவரும் ஆலயத்துக்குள் செல்லுவோம். இப்பொழுது நம்முடைய அன்னையுடைய திருக்கொடியேற்ற திருவிழாவை நம்முடைய பொருட்தந்தை எஸ்ஆர்கே அவர்கள் தலைமையேற்று வழிநடத்தியிருக்கிறார்கள். தயவு கூர்ந்து விரைவாக ஆலயத்துக்குள் செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வருகை பாடல்.